Red velvet soup எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. Welcome to Mallika Badrinath veetu samayal. இங்கே நான் எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். அதே அளவு கேரட் துண்டங்கள், ஒரு வெங்காயம், இது மூணுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. தக்காளி அதை விட கூடுதலாக 2 தக்காளி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஹாஃப் மிளகாய் அதாவது பேடிக்கி சில்லி, வறுத்து பொடி செஞ்சு வச்சுருக்கிற ஓட்ஸ் 1.5 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் உப்பு, அரை டீஸ்பூனுக்கும் குறைவாக சர்க்கரை. இப்போ இது வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 4 நபருக்கு பரிமாறுற அளவுக்கு நான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன ப்ரெஷர் பேனில் கிட்டத்தட்ட 350 ml வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் முதல்ல இஞ்சி, பூண்டு, மிளகாய், அதோட கேரட், தேவையான அளவு பீட்ரூட், ரெண்டும் சம அளவு எடுத்துக்கோங்க. அதே அளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே சூப்புக்கு வந்து டேஸ்ட் வரணுன்னாக்கா நான் சொல்கிறபடி அளவுகள் கரெக்டாக போடுங்க. டொமேட்டோ இது எல்லாத்தையும் விட கூடுதலாக இருக்கணும். 2 பெரிய டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்த பிறகு மறுகொதி வரணும். ப்ரெஷர் பேன் அப்படிங்கிறப்ப மறுகொதி வந்த பிறகு நம்ம மூடியால் மூடிடலாம். மூடியால் மூடிட்டு வெயிட் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரைக்கும் வச்சுருங்க. ப்ரெஷர் சப்சைட் ஆன பிறகு மூடியை திறந்த பிறகு நல்லா ஆற விட்டு முதல்ல அந்த துண்டுகளை மட்டும் மிக்சியில் போடுங்க. வடிகட்டி அந்த தண்ணியை வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை, இது ஒரு பளபளப்பு கொடுக்கும். வறுத்து பொடி செஞ்சு வச்சுருக்கிற ஓட்ஸு. இது சூப்பை திக் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு கூடுதலாக அதில் சத்துக்கள் இருக்கிறது கிடைக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பு. சூப்பை வந்து நிறைய நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, ஆனால் நல்லா சூடாகணும். சூடாகிற வரைக்கும் அவ்வப்போது கலந்து விடுங்க. வீட்டில் 2-3 பேர் இருந்தாங்கனாக்கா எல்லாம் ஒரே நேரம் வரதா இருந்தால் ஒரே நேரம் சூடு பண்ணுங்கள். இல்லைன்னா சூப்பை தனியாக வச்சுட்டு யார் எப்போ வராங்களோ அப்போ சூடு பண்ணிக்கோங்க. அடிக்கடி சூப்பு சூடு பண்ணக்கூடாது, சத்துக்கள் குறைஞ்சிடும். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஸ்வீட் பேசில் சேர்த்துக்கலாம், அதாவது தின்னூத்து பச்சிலையினுடைய ஃப்ரெஷ் இலை. இல்லைன்னா பேசில் ட்ரை இருந்ததுன்னா அது கூட போட்டுக்கலாங்க. இதோட நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு ருசிக்காக மட்டுமே இதை போடுறேன். இது இல்லைனாலும் பரவாயில்லைங்க. ஒரே ஒரு சீஸ் க்யூப் இருந்ததுன்னா அது கூட துருவி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணுங்க. சீஸை துருவி போட்ட பிறகு அடிக்கடி வந்து சூப்பை வந்து சூடு பண்ணக்கூடாதுங்க. பரிமாறுற போது தான் சேர்க்கணும். இதுலேயே உப்பு காரம் எல்லாம் இருக்குது. நீங்கள் பத்தலைன்னா தனியாக வந்து கொஞ்சம் மிளகுத்தூளும் உப்பும் வச்சு கொடுங்க, வேணும்னா போட்டுக்கலாம். மிக மிக சுவையான சூப் ரெடி. அசத்தல் ஓட் சமையல் புக்கில் இந்த சூப் கொடுத்து.